குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் 2ஆம் தேதி 16/1/2024 செவ்வாய்க்கிழமையாகி இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். அதற்கு முன்பு இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது, இன்றைய கிரக நிலைகள் என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்குது, மேலும் இன்றைய ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துலாம். என்ன ஜோதிட குறிப்பு பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணவன் மனைவி வசியமாகிறதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இது பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவி கூட சேர்த்து வச்சிருக்குது, ஆனால் ரொம்ப சிம்பிள் தான். என்னங்கிறத கடைசியில் பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குன்னா, இன்றைய நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம். மறுநாள் காலை 4:37 வரை, அதிகாலை 4:37 வரை. இன்றைய திதி சஷ்டி திதி, இரவு 11:58 வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம், மதியம் 1:04 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பரீக நாமயோகம் இரவு 8 மணி வரை. இன்றைய சுப நேரங்கள் காலையில் 10:30 முதல் 11 மணி வரை, மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை, 10 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரகநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சகத்தில் சுக்கிர பகவான், புதன் செவ்வாய் இணைவு தனுர் ராசியில், மகரத்தில் சூரிய பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திர பகவான் ராகுவுடன். இந்த அமைப்புகள்ல தான் இந்த நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய வேலைகளை செய்யறதுல உங்களுடைய செயல்பாட்டில் கொஞ்சம் தாமதமும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்களும் இருக்கும். ஆனால் அதை பற்றியில் எதுவும் கவலைப்படாதீங்க. இறுதியில் உங்களுக்கு வெற்றி இந்த நாள் உண்டாகும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வெற்றி உண்டாகும். ஆனால் பாலிய நண்பர்கள், மூத்த சகோதரம், சித்தப்பா அப்படிங்கிற உறவுகள் மூலமாக சின்ன சின்ன கசப்புகள் வந்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்து விட்டு நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அடுத்ததான் ரிஷப ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய செல்வாக்கை அப்படியே எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணுமோ அங்கங்கே கரெக்டாக பயன்படுத்தி கரெக்டாக கொண்டு போயிடுவீங்க.
இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும் அப்படின்னு பக்கா பிளான் பண்ணுவீங்க. அந்த பிளான் படியே எல்லாமே நடத்தி இறுதியில் உங்களுக்கு காரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டாயிடும். நல்ல நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி சார் இருக்குதுன்னா, எடுத்த காரியங்களெல்லாம் தடங்களாயிட்டே இருந்த மாதிரியான ஒரு சூழல் முன்னாட்களில் இருந்தது. முன்னாடி கையில் எடுத்த காரியம் ஒன்று நின்று போச்சு. அந்த காரியத்தை மீண்டும் இன்னைக்கு முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இறங்குவீங்க. அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியாகவும் மாறுது. தடைப்பட்ட காரியங்கள் வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு அல்லது முன்னோர்களை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக மன அழுத்தம் வர்றதுக்கு உண்டான ஒரு சூழல் இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எங்கள் சாமி நோம்பி அன்னைக்கு போய் எங்கே போய் வேலையில், நாங்களாம் வீட்டில் ஜாலியாக ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்னா அங்கே நீங்கள் ஏதாவது வேலை செய்வீங்க இல்லையா, உங்களுடைய செயல் தான் வேலை அப்படின்னு சொல்கிறோம். அந்த செயலில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்ம சரியாகவே செஞ்சாலும் பிறர் குறை கூறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளும் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இரத்த நிறம். அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்கு அப்படின்னா, உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க இன்னைக்கு. அப்போ அவங்க சொல்கிற விஷயங்களை கேட்டுட்டு அனுசரிச்சுட்டு போகிறது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா சண்டை வந்துடும். இது ஓப்பனான ஸ்டேட்மெண்ட். சண்டை வந்துடும் கண்டிப்பாக. நான் பெருசு அப்படிங்கிறத அவங்க காட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஈகோ கொஞ்சம் அதிகமாகாங்க அந்த சைடு. சிம்பிளாக இன்னைக்கு மட்டும்தான், ரைட்டா? அது இல்லாமல் 7ஆம் இடத்துல சனி பகவானும் 8ஆம் இடத்துல சந்திர பகவானும். இன்னைக்கு சந்திராஷ்டம தினம் கூட ராகுவோடு அந்த சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பில் வீரியம் அதிகமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை அனுசரித்து போயிட்டா போதுமானது. உடம்புக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவை அப்படிங்கிறது மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக தான் இன்றைக்கி இருப்பீங்க. சுறுசுறுப்பாக அவங்கள பார்க்க முடியாது இன்றைக்கி. சிம்ம எப்பவுமே சுறுசுறுப்பானது, இன்றைக்கி சோம்பேறித்தனமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் கலர். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்க போகுதுன்னா போராட்டம் தான்.
எதிர்ப்புகள் அதிகரிக்கும், வேலைப்பளு உண்டாகும், பணிச்சுமை உண்டாகும். மனசில் பட்ட விஷயத்தை வெளியில் சொல்லும்போது அதன் மூலமாக தொந்தரவுகளும் எதிர்ப்புகளும் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஃபைனலாக எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருவோமா அப்படின்னா, இத்தனையும் தாங்கி வந்துடுவோமானா கண்டிப்பாக தாங்கி வந்துடுவீங்க. ஃபைனலாக எண்ட் ரிசல்ட் வெற்றி. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அடர் பச்சை. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட விஷயங்களில், அனுபவித்த விஷயங்களில் கிடைத்த அனுபவத்தை பயன்படுத்தி பக்காவாக ஒரு பிளான் பண்ணுவீங்க. அதில் உங்களுடைய திறமை வெளிப்படும். அந்த திறமைக்கு உண்டான அங்கீகாரமும் கிடைக்கும். உங்களுடைய பிளான் சூப்பராக எக்ஸிக்யூட் ஆகும். மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, உங்களுடைய திறமையை கொஞ்சம் சோதிச்சு பார்ப்பாங்க. திறமையை சோதிக்கிறது இல்லாமல் நீங்கள் சரியாக நடந்துக்கிறீங்களா, ஒழுக்கமாக நடந்துக்கிறீங்களா, சரியாக போகிறீங்களா வர்றீங்களா அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே சிசிடிவி மாதிரி பின்னாடி 4 பேர் இருப்பாங்க. ஸோ அதை கொஞ்சம் நம்ம வாட்ச் பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி உங்களுடைய திறமையை நீங்கள் ப்ரூவ் பண்ணி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய சுய முயற்சி தாங்க எல்லாமே. எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிவாக துணிச்சலாக நின்று உங்களுடைய காரியங்களை நடத்திக்கணும் அப்படிங்கிற ஒரே வைராகியத்தோடு நின்று இன்றைய நாளை உங்களுக்கு சாதகமாக மாற்றி கட்டுவீங்க. சின்ன சின்ன புதுமையான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. இது இந்த கணவன் மனைவி வசியம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். கணவன் மனைவி வசியம் அப்படிங்கிறது என்ன சொல்ல வருது அப்படின்னா, வந்து ஜாதகத்தில் 10 பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுறோம். இந்த எல்லா விஷயங்களும் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி சில தொந்தரவுகள் கணவன் மனைவிக்குள்ளே வந்துடுது. ஸோ அதை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படின்னா, அதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, நிறையா விஷயங்கள், நிறைய பரிகாரங்கள். தாந்திரிகமாக மாந்திரிகமாக போகிறதில்ல, அது வந்து பின்விளைவோடு இருக்கக்கூடிய விஷயம். தாந்திரிக முறை, தெய்வ வழிபாட்டின் முறைகளில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, வசம்புன்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. வசம்புன்னு ஒரு பொருள் இருக்குது. நாட்டு மருந்து கடையில் அதை கேட்டு பேரம் பேசாமல் அவங்க 10 ரூபா சொல்கிறாங்கன்னா மறுபடியும் ஒரு 10 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கிட்டு வாங்க. ஒரு 100 கிராம் அவ்வளோதான் வரும். ஒரு 15 ரூபா 20 ரூபாய்க்குள்ளே தான் வரும். சரிங்களா? அவங்க கேட்குறத விட கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்து வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் அந்த வசம்பு இருக்குது இல்லைங்களா, வசம்பை வீட்டில் நெய் தீபம் போட்டுட்டு குளிச்சுட்டு நல்லா தெய்வ பக்தியோடு வந்து அந்த வீட்டில் அந்த நெய் தீபம் போட்டுட்டு அந்த நெய் தீபத்தில் இந்த வசம்பை காட்டணும். வசம்பை காட்டினீங்கன்னா அது கருகி ஒரு மாதிரி எரிஞ்சு கருகி வந்துடும், ஒரு பிளாக் கலராக ஆகிடும். அது என்ன பண்ணணும்னா கையில் ஒரு பொட்டு நெய் வச்சுட்டு அந்த வசம்பை கையில் தேய்ச்சிங்கன்னா கருப்பு பொட்டு மாதிரி ஆகிடும். கருப்பு பொட்டு மாதிரி ஆகிடும். அந்த பொட்டை எடுத்து நெத்தியில் வைக்கும்போது, இல்லை கருப்பு பொட்டை நெத்தியில் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இருந்ததுன்னா புருவத்திலேயோ தலைமுடியிலையோ வச்சுக்கலாம், தப்பில்லை. சரிங்களா? அதை நெத்திக்கு கீழே வரக்கூடாது, புருவத்திலேயோ தலைமுடியிலையோ வச்சுக்கலாம். சரிங்களா? அதை வைக்கும்போது யார் பிரச்சனையாக இருக்கிறாங்களோ, இப்போ வந்து ஒரு பெண் வைக்கிறாங்கன்னா என்னுடைய கணவர் என்னிடம் நல்லா பேசணும், நல்லபடியாக இருக்கணும், அந்யோன்யமாக இருக்கணும், நல்ல விஷயத்தோட நல்லா சந்தோஷமாக திருப்தியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்டு மனசார நினச்சிட்டு அதை வைக்கணும். ஒரு தொடர்ந்து ஒரு 48 டேஸ் இதை பண்ணிட்டு வரலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போவே ஆல்ரெடி பிரிஞ்சு தான் இருக்கோம் அப்படின்னாலும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், அதில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும் உறுதியாக. நிறைய பேர் பயன்படுத்தி உபயோகப்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க. இப்போது மக்களும் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக மகர ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். மகர ராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்கள் பேச்சு தாங்க இன்றைக்கி. பேச்சு தான் உங்களுக்கு வருமானத்தையும் தரப்போகுது, பேச்சு தான் உங்களுக்கு சண்டையும் தரப்போகுது, பேச்சு தான் உங்களுக்கு உங்களுடைய தகுதியை குறைக்கவும் போகுது. என்ன சார் எல்லாத்தையும் இப்படியே சொல்கிறீங்க அப்படின்னா, பேச்சு, அந்த பேச்சில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப சரியாக யோசித்து பர்ஃபெக்டாக செலக்ட் பண்ணி பேசுங்க, அத்தனையும் வெற்றியாக மாறும். ஏனோ தானோன்னு பேசணும்னா நம்மளை கமுத்திடுவாங்க, நம்ம பேரை பிளாக் மார்க் பண்ணிடுவாங்க. கவனமாக இருக்கணும். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சலசலப்பும் வரும், வருமானமும் உண்டு. அடுத்ததாக இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு பிங்க் நிறமாக இருக்குது. அதிர்ஷ்ட தேவதை மகாலட்சுமி. அடுத்ததாக கும்பராசிக்கு நீங்கள் எப்படி சார் இருக்க போகுதுன்னா, மனசு நிறைஞ்சு செலவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சரிங்களா? கையில் இருக்கிற காசு பணம் இனிமேல் இது செலவு பண்ணுறா சம்பாதிக்குமா மாட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் எதையும் யோசிக்க மாட்டோம். கையில் இருக்கா கொடுக்கணும்னு தோணுதா பண்ணிவிடுவோம். மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்வீங்க, தான தர்மம் செய்வீங்க. சுய சிந்தனை அதிகரிக்கும். உங்களுடைய தனிப்பட்ட கௌரவத்தை, தனிப்பட்ட ஒரு தகுதி நிலையை நிலைநாட்டிக்கணும்னு நினைப்பீங்க. கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் அசால்ட்டும் கொஞ்சம் பிடிவாதமும் ஆக்ரோஷமும் இருக்கக்கூடிய ஒரு நாள்.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்யுங்க, அல்லது முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்றைக்கி எப்படி சார் இருக்க போகுதுன்னா ரொம்ப நல்லா இருக்க போகுது இன்றைக்கி அப்படின்னுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா எடுக்கிற காரியம் பூரா அது வந்து லாபமாக ஆசையாக பிளான் பண்ணி எனக்கு இவ்வளோ லாபம் கிடைக்கும், இதில் நான் சக்ஸஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி ஆசைப்பட்டு ஒரு காரியத்தை செய்யும்போது அது விரயத்தில் போய் முடியக்கூடிய ஒரு சூழல். சரிங்களா? தேவையில்லாத அலைச்சல் விரயம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.